ஹாய், இன்றைக்கி சம்மர் ஸ்பெஷல் ரோஸ் மில்க் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சு நல்லா கொதித்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஜவ்வரிசி வச்சு தான் ரோஸ் மில்க் செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா வேக விடணும். ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வேக விட்டதுக்கப்புறமா இதை நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா வெயிலுக்கு எதமாக நல்லா ஜில்லுன்னு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு ஜவ்வரிசி வெந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு ஃபில்டரில் வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா பச்சை தண்ணியாக ஊற்றி அதையும் வச்சு நல்லா அலம்பி எடுத்துக்கணும். அப்போ தான் அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இந்த அளவுக்கு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதை தனியாக ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து ரோஸ் மில்க் செய்ய ரெடி ஆகிடலாம். நான் வந்து அதுக்கு ஒரு ஒரு லிட்ரு பால் ஆல்ரெடி காய்ச்சி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். அந்த பால் எடுத்திருக்கேன். அது கூடவே நமக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக அதுக்கு ரெண்டு கப் அளவுக்காவது சுகர் ஆட் பண்ணால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு வேக வச்சு வச்சுருந்த அந்த ஜவ்வரிசியையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஆல்ரெடி செஞ்சு வச்சுருந்தேன் வீட்டில் அகர் அகர் வச்சு ஜெல்லி, அந்த ஜெல்லியை வந்து நம்ம இந்த மில்கோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஜெல்லி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதோடய வீடியோ வந்துட்டு நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த பாலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ரோஸ் மில்க் எசன்ஸ் எடுத்துக்கிட்டேன். அது கூடவே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லா சூப்பராக ரோஸ் மில்கோட கலர் வந்து வந்துடும். அவ்வளோதாங்க, ஜவ்வரிசி வச்சு ஜெல்லியும் உள்ளே போட்டாச்சு. சூப்பரான டேஸ்ட்டான ரோஸ் மில்க் ரெடி ஆயிடுச்சு. Thank you, thanks for வாட்சிங்.